ரோஜா, பூஜா, இங்க பாத்தீங்களா? நான் புதுசா ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்கேன்ப்பா. அதை வச்சு இன்னைக்கு நல்லா நம்ம டைம் பாஸ் பண்ணலாம். இங்க பாத்தீங்களா?
என்ன சிண்டு இது பாக்கறதுக்கு ஏதோ பொம்மை மாதிரி இருக்கு. அது என்ன சிண்டு ரெண்டு வாங்கிட்டு வந்திருக்க?
ஓபன் பண்ணி காமிக்கிறேன் இருங்க. இங்க பாத்தீங்களா? இது வந்து பாக்கறதுக்கு ஒரு டாய் மாதிரி இருக்குல்ல, ஆனா இது டால் இல்ல. இந்த டாலை வந்து நம்ம நல்லா பெயிண்ட் பண்ணலாம். அதுக்காக தான் இந்த மாதிரி பெயிண்ட் கொடுத்துருக்காங்க, பிரஷ் கொடுத்துருக்காங்க. அது இல்லாம இந்த ஸ்டிக்கர்ஸ் கூட கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா? இந்த பாக்ஸ்ல போட்டிருக்காங்கல்ல, அதே மாதிரி நம்ம இந்த டாலை வந்து பெயிண்ட் பண்ணலாம். அதுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்ல, இங்க சைட்ல திருப்பி காமிக்கிறேன். இங்க பாத்தீங்களா? இந்த டிசைன்ல எதை வேணாலும் நம்ம சூஸ் பண்ணி பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு டால் தான் இது. சூப்பரா இருக்கும்.
ஏ சிண்டு, இது பாக்கறதுக்கு டால் மாதிரி இல்ல, சிலை மாதிரி இருக்கு சிண்டு. உண்மையாவே பாக்கறதுக்கு இது வந்து ஏதோ சிலை மாதிரி இருக்கு. அம்மா எதுக்கு ரெண்டு வாங்கிட்டு வந்திருக்க?
நம்ம இன்னைக்கு ரெண்டு டீமா பிரிஞ்சு ஒரு காம்படிஷன் மாதிரி வைக்கலாங்கிறக்காகத்தான் ரெண்டு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
டே சிண்டு, இந்த சைடு நான், பூஜா, அதுக்கப்புறமா வந்து மீனா, மூணு பேரும் ஒரு டீமு, சரியா? இந்த டாலை டெக்கரேட் பண்ணுறோம். இந்த லெஃப்ட் சைடு இருக்கிறத உங்கள் டீமில் டெக்கரேட் பண்ணுங்க. யாரோட டால் சூப்பராக இருக்குன்னு கடைசியாக பார்த்து முடிவு பண்ணிக்கலாம்.
அதை சொல்றதுக்கு தாண்டா நானே ரெண்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் அது இல்ல இது இல்லைன்னு சொல்லாத. உன்னோட செட்லயும் பாரு, பெயிண்ட், பிரஷ், கிறிஸ்டல் ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் இருக்கு. நீயும் டெக்கரேட் பண்ண, நானும் டெக்கரேட் பண்றோம். கண்டிப்பா எங்க டீம் தான் அந்த டைம் ஜெயிக்க போகுது.
ஏ சிண்டு, எப்ப பார்த்தாலும் வந்து எங்க டீம் தோக்கு தோக்குன்னு சொல்லிட்டு இருக்க. இந்த டைம் கண்டிப்பா நான், ராகுல், மீனா மூணு பேர் டீம் தான் ஜெயிக்க போறோம். பாத்துக்கலாமா?
பாத்துக்கலாம் பூஜா, கண்டிப்பா எங்க டீம் தான் ஜெயிக்கும். சரி, இந்த டைம் உங்க டீம் நீங்களே ஃபர்ஸ்டா ஸ்டார்ட் பண்ணுங்க.
பாத்தியா பூஜா, நம்ம எப்படி டெக்கரேட் பண்ணுறோங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறமா டெக்கரேட் பண்ணலான்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கான். நீ என்னதான் முயற்சி பண்ணாலும் சரி சிண்டு, இன்னைக்கு எங்கள் டீம் தான் ஜெயிக்க போகுது. சரி பூஜா, நீ எல்லா பெயிண்ட்டையும் ஓப்பன் பண்ணி வை, நானே இதை சூப்பராக பெயிண்ட் பண்ணிடுறேன். உனக்கு இதுல எல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் கம்மி.
ஏ ராகுல், இது ஒன்றும் எக்ஸ்பீரியன்ஸ் தேவையில்லை சரியா? இந்த பாக்ஸில் இருக்க மாதிரி பெயிண்ட் பண்ணா போதும். நான் ஒன்று பண்ணுறேன், நீ ஒன்று பண்ணு. நம்ம கிட்ட பர்பிள் கலர் இல்லை, அதுக்கு பதிலாக இந்த வந்து பிங்க் கலரை வந்து இந்த ஹேருக்கு அடிக்கலாம் சரியா? சிண்டு பாத்தியா சிண்டு, பர்பிள் கலர் வந்து நம்மளே ஈஸியாக பண்ண முடியும். ரெண்டு கலரை மிக்ஸ் பண்ணால் பர்பிள் கலர் வரப்போகுது. அது தெரியாமல் தலைக்கு ஹேருக்கு போய் பிங்க் கலர் அடிச்சிட்டு இருக்காங்க. நம்ம பண்ணும்போது ரெண்டு மூணு கலர் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி வர வச்சு பண்ணலாம் சரியா?
ஏ ரோஜா, இந்த சீக்ரெட்லாம் சத்தமா சொல்லிட்டு இருக்காத. அந்த ராகுல் பையனுக்கு கேட்டுச்சுன்னா அவன் ஃபாலோ பண்ணிடுவான். நீ பேசாம அமைதியா அவனை வந்து பண்றதை மட்டும் வேடிக்கை பாரு.
என்னடா சிண்டோ, ரெண்டு பேர் சேர்ந்து ஏதோ ரகசியம் பேசிக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் என்னதான் ரகசியம் பேசினாலும் சரி, எங்கள் டீம் தான் இன்னைக்கு சூப்பராக ஜெயிக்க போகுது. இந்த டால் பாத்தியா, வெறும் ஹேர் மட்டும் பெயிண்ட் பண்ண உடனேவே எவ்வளோ அழகாயிடுச்சுன்னு பாத்தியா?
ராகுல் அண்ணா, எங்கேயாவது முடி பிங்க் கலர்ல இருக்குமா? கோல்டன் கலர்ல இருக்கும், பிளாக்ல இருக்கும், பிரவுன்ல இருக்கும். எங்கேயாவது பிங்க் கலர்ல இருக்குமா?
ஏ சோட்டோ, இந்த பாக்ஸ்லயே அதான் கொடுத்துருக்காங்க. நீ கண்டுக்காத பூஜா. இந்த இடத்துல ப்ளூ கலர் வரணும். நீ அந்த ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க பாரு, அந்த ப்ளூ கலர் எடுத்து பெயிண்ட் பண்ணு.
ஏ சிண்டு, உங்க டீம்ல இருந்து வேணும்னே எங்களை டிஸ்கரேஜ் பண்றதுக்காக இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க. கண்டிப்பா நீங்க வேணா பாருங்க, எங்க டீம் தான் இந்த கேம்ல ஜெயிக்க போகுது.
ஏ சோட்டு, நீங்க என்ன எந்த கலர் பாக்ஸ்ல கொடுத்துருக்காங்களோ அந்த கலரே காப்பி பண்ணிட்டு இருக்கீங்க. நாங்கெல்லாம் இந்த மாதிரி பண்ண மாட்டோம். ஏதாவது யூனிக்கா நாங்களே யோசிச்சு பண்ணுவோம். அது மட்டும் இல்ல, ரெண்டு கலரை மிக்ஸ் பண்ணா ஒரு புது கலர் வரும், அந்த மாதிரி நாங்க பண்ணுவோம்.
ஏ ரோஜா, நீ கொஞ்ச நேரம் அமைதியா இருக்க மாட்ட? அவங்க பண்ணி முடிக்கட்டும், அது வரைக்கும் நீ அமைதியா இரு. இது தோணாம போச்சே மீனா. இந்த ஸ்கின்னுக்கு பேசாம ஒயிட் கலர் அப்படியே விடுறதுக்கு பதிலாக ஸ்கின் கலர்ல ஒன்று இருக்குல்ல, அதை எடுத்து அடி மீனா. அப்பதான் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும்.
ஏ ரோஜா, நீ மட்டும் கொஞ்ச நேரம் பேசாம இருந்திருந்தீங்கன்னா அவங்க அப்படியே ஒயிட்டா ஒயிட்டா விட்டுருப்பாங்க, பாக்குறதுக்கு நல்லாவே இருந்திருக்காது. இப்ப பாரு, யோசிச்சு ஏதோ வித்தியாசமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீ கொஞ்ச நேரம் பேசாம இருக்க மாட்டியா?
ஹை ராகுல், உண்மையாவே நம்ம டால் வந்து முன்னாடி இருந்ததை விட பார்க்கறதுக்கு சூப்பரா ஆயிருச்சு. இந்த ஸ்கின்னுக்கு நீ ஸ்கின் கலர் அடிக்க சொன்னேல்ல, அதுக்கப்புறம் இந்த டாலே ரொம்ப லுக் ஆயிடுச்சு ராகுல். சாரி சிண்டு, நான் தான் தேவையில்லாம அவங்க கிட்ட ஐடியா கொடுத்துட்டேன். இதுக்கப்புறமும் நம்ம டீமால ஜெயிக்க முடியுமா? எனக்கு என்னமோ அவங்க டாலை பார்க்கறதுக்கு உண்மையாவே ரொம்ப நல்லா இருக்கு சிண்டு.
டன்டடைன், எங்க டால்க்கு நாங்க பெயிண்ட் பண்ணி முடிச்சிட்டோம். இப்ப கிறிஸ்டல் ஸ்டிக்கர்ஸ் எடுத்து அங்கங்க ஒட்ட போறோம். ஏ பூஜா, மீனா, நீங்களும் ஆளுக்கு ஒரு ஸ்டிக்கர் எடுத்து ஒட்டுங்க. நம்மளது எவ்வளவு சூப்பரா வந்துருச்சுன்னு பாத்தீங்களா? டே சிண்டு, எங்களதை பார்த்து காப்பி அடிக்கலாம்னு நினைச்சியா? சரி சரி, நாங்க முடிச்சிட்டோம். அடுத்தது உன்னோடதை எடுத்து பெயிண்ட் பண்ணு.
சிண்டு சிண்டு எப்பவுமே எல்லா கேம்லயும் ஜெயிச்சா ஏதாவது gift கொடுப்பியே, இந்த கேமுக்கு ஏதாவது gift வச்சிருக்கியா சிண்டு? என்ன கிஃப்ட்னு சீக்கிரமா போய் எடுத்துட்டு வா போ.
கிஃப்டா? ஃபர்ஸ்ட் கேம் முடியட்டும், நாங்களும் எங்க டால் எடுத்து பெயிண்ட் பண்ணி முடிக்கிறோம், அதுக்கப்புறமா சொல்றேன்.
அவ்வளோதான், சூப்பர் பூஜா. மேலே வந்து ப்ளூ கலர் ஸ்டிக்கர்ஸ் ஒட்டியாச்சு, கீழே கிரீன் கலர் ஒட்டியாச்சு. எங்க டால் பயங்கர கியூட் ஆயிடுச்சுல்ல?
ஏ ரோஜா, அவங்க டாலை விட நம்ம டாலை இப்ப நான் சூப்பரா பெயிண்ட் பண்ணி காமிக்கிறேன். நீங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்கன்னா, அந்த பாக்ஸ்ல கிரீன் கலர் கொடுத்துருக்காங்க. நம்ம கிட்ட இதே கிரீன் எக்ஸாக்டா இல்ல. நம்ம ஒண்ணு பண்ணலாம், நீ எல்லா பெயிண்டையும் எடுத்து ஓபன் பண்ணி வை. இந்த கிரீன் கலரை எடுத்து ஃபர்ஸ்ட் தலைக்கு அடிக்கலாம், சரியா?
டே சிண்டு, நாங்கள் பிங்க் கலரை தலைக்கடிச்சதுக்கு பிங்க் கலர்ல எல்லாம் எங்கேயாவது முடி இருக்குமான்னு கேட்டா இப்போ பச்சை கலர் எடுத்து அடிச்சிட்டு இருக்க. யாருக்காவது முடி பச்சை கலர்ல இருக்குமாடா?
ஏ ராகுல், வேணும்னே கிண்டல் பண்ணாத. எங்களுக்கு ஃபினிஷிங் பார்த்துட்டு அதுக்கப்புறமா பேசு. எப்படி சூப்பர் ஆயிடுச்சுன்னு பாத்தியா? சிண்டு சிண்டு, இந்த ஃபெதர் மாதிரி இருக்கல, அதுக்கு எல்லோ கலர் அடி சிண்டு.
ஏ ரோஜா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது ஃபெதர் கிடையாது, விங்ஸ். நீ வச்சிருக்கிறது ஒரு ஏஞ்சல் சிலை. ஏஞ்சலுக்கு விங்ஸ் இருக்கும் இல்லையா, அதுதான் விங்ஸ். எங்கேயாவது இந்த மாதிரி சிவப்பு கலர்ல இருக்குமா? கோல்டன் கலர்ல தான் இருக்கும். அடிங்க அடிங்க, எப்படி தோத்துதான் போக போறீங்க, அடிங்க.
டே ராகுல், நீ பேசாம இருடா. எங்களோட ஏஞ்சல் சிலைய எப்படி அழகாக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். ஏ ரோஜா, இந்த பிங்க் கலர் எடுத்து இந்த பாடி ஃபுல்லா அடி. பிங்க் கலர் எப்படி அடிச்சாலும் சூப்பர் பிரைட்டா மாறிடும். அதுக்கு மேல நம்ம வேற ஏதாவது டார்க் கலர் எடுத்து கான்ட்ராஸ்டா கொடுத்தோம்னு வச்சுக்கோ, ரொம்ப அழகா வந்துடும்.
என்ன ராகுல், அவங்க இவ்ளோ கான்ஃபிடென்ட்டா இருக்கிறத பார்த்தா இந்த கேம்ல நம்ம ஜெயிக்க மாட்டோமா? அவங்க தான் ஜெயிக்க போறாங்களா?
நீ கவலைப்படாத பூஜா, அங்க பாரு அவங்க டால் எப்படி இருக்குன்னு. அங்க பாரு, இத்தினூண்டா ஏதோ சிவப்பு கலர்ல ஏதோ நெக்லஸ் மாதிரி போட்டுக்கிட்டு இருக்கான். அது பார்க்கறக்கு அவ்வளோ பிரைட்டாவே இல்லை. நம்மளுது பாரு எவ்வளோ சூப்பரா இருக்குன்னு.
சிண்டு, நாங்க ஜெயிச்சிட்டோம்னா எங்களை ஏமாத்த கூடாது. ஒழுங்கா போய் கிஃப்ட் எடுத்து வந்து கொடுத்துடணும், புரியுதா?
அவ்வளவுதான். ரோஜா, சோட்டு, உங்களுக்கு ஸ்டிக்கர்ஸ் என்னென்ன கலர் பிடிச்சிருக்கோ அந்த ஸ்டிக்கர்ஸ் எல்லாத்தையும் எடுத்து ஃபுல்லா ஒட்டுங்க.
சிண்டு, இந்த ஏஞ்சல் விங்ஸுக்கெல்லாம் நான் ஒரு சைடு நல்லா ஸ்டிக்கர்ஸ் ஒட்டிட்டேன். அதே மாதிரி இன்னொரு சைடும் கலர் கலரா ஒட்டிடுறேன்.
ஓகே, நீ ஏஞ்சலோட விங்ஸுக்கெல்லாம் ஒட்டிட்ட. அதுக்கப்புறம் பாடிக்கு ஏதாவது கலர் ஒட்டலாமா இல்ல அப்படியே விட்டுடலாமா?
சிண்டு, இதோட பாடி ஃபுல்லா பிங்க் கலர்ல தானே பெயிண்ட் பண்ணிருக்க. அதனால கான்ட்ராஸ்டா கீழே பார்டர் வச்ச மாதிரி நான் ப்ளூ கலர் ஸ்டிக்கர் ஒட்டுறேன் சிண்டு. நல்லா பார்க்கறதுக்கு பிரைட்டா தெரியும்ல.
அதெல்லாம் ஒன்றும் பிரைட்டாக தெரியாது. ஏற்கனவே நீங்கள் பெயிண்ட்டுக்கு சூஸ் பண்ண கலரே சரியில்லை. அங்கே பாருங்க, ட்ரெஸ்ஸு வந்து பிங்க் கலரில் இருக்கிறதே நல்லா இல்லை, அதில் ப்ளூ வேற ஒட்டி வச்சிருக்கீங்க. அதெல்லாம் சுத்தமாக நல்லா இல்லை. ஒழுங்காக வந்து உங்கள் தோல்வியை ஒத்துக்கோங்க. நீங்கள் தோற்று போயிட்டீங்கன்னு ஒத்துக்கோங்க.
டே ராகுல், கேம் முடியறதுக்கு முன்னாடி எதுக்குடா வின்னர் அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்க? நாங்க முடிச்சதுக்கு அப்புறம் சொல்றோம், அதுக்கப்புறமா எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணிக்கலாம். ஓகே ரோஜா, முடிஞ்சிருச்சா?
பூஜா, மீனா, ரோஜா, சோட்டோ, நல்லா எல்லாரும் உத்து பாருங்க. எங்களோட ஏஞ்சல் பொம்மை எவ்வளோ க்யூட்டாக இருக்கு. பார்க்குறக்கே வந்து அழகா இல்லை? நல்லா க்ளோஸ்அப்பில் பார்த்துட்டு அதுக்கப்புறமா முடிவு பண்ணுங்க. நாங்கள் சூஸ் பண்ணிக்கிற கலர்ஸ் பாருங்க எவ்வளோ பிரைட்டாக இருக்குன்னு. சிண்டுவோடது பாரு எவ்வளோ டல்லாக இருக்குன்னு. இப்போ சொல்லுங்க யார் கேமோட வின்னர்னு.
சிண்டு அண்ணா, உண்மையாவே இந்த டைம் ராகுல் பண்ணிருக்கிற ஏஞ்சல் தானா ரொம்ப நல்லா இருக்கு. அந்த டீம் தான் இந்த கேம்ல வின் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிருங்கண்ணா.